ஆன்மீக தேசம் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, காதலில் சோபிக்காத ராசிகள், அதாவது காதலில் தோல்வியுறும் ராசிகள், காதலித்தால் மனவேதனைப்படும் ராசிகள் அதுன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் பிறந்தவங்க விரைவில் உணர்ச்சி வசப்படும் ஒரு குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால அதிக கோபம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கவலை இவர்களை அதிகமாக ஆக்கிரமிக்கும் போது த தவறான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு. இவர்களின் ஒரு அவசர குணத்தால் எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை இல்லாமல் அந்த காதல் உறவை முறிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். இந்த ராசியினர் எப்போதும் அதிகாரம் செலுத்தும் குணம் இருப்பதாலையும் அந்த ஒரு பிரியும் தன்மை உங்களுக்கு வந்து காதல் துணையிலும் கூட அதிகம் ஒரு ஈகோ ஈகோ இருக்கிறதுனால, அந்த குணம் இருக்கிறதுனால காதல் தோல்வியுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமையுது. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும். அந்த அதிகாரத்தன்மையால் தான் இந்த மேஷ ராசி காதலில் தோல்வி வரும். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அவ்வளோதான் போகும் மேஷராசி. அதுக்குள்ள தோல்வியை தழுவும். ஏன்னா ஒரு ப ஒரு பரஸ்பர நட்புரிமை, ஒரு பகிர்ந்து பேசக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு குறைவு. இவங்க சொல்ல மட்டும்தான் கேட்கணும்னு ஒரு தன்மை இருக்கிறதுனால மேஷ ராசி காதல் தோல்வியில் முதலிடத்துல இருக்குது. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது மிதுன ராசி. மிதுன மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நேசிப்பாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் சில விஷயங்கள் இரட்டை நிலைப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது இப்போ செய்யணுமா வேண்டாமா, அப்போ ஒரு இடத்துல போகணும்னு சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல லேட்டாக போகிறது, இல்லைன்னா போகாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களால் மிதுன ராசிக்கு காதல் தோல்வி வரும். இந்த காதல் தோல்வியில் மிதுன ராசி இரண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அது என்னோட ராசி தான். அதனால் ரொம்ப வந்து அலைய வேண்டிய தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சொல்லிடுவேன். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்தை விரும்பக்கூடிய ஒரு தன்மை அதிகமாக இருக்குது. அதாவது தன்னுடைய விஷயங்களில் யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு உள்ள ஒரு மன மனப்பக்குவம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த காதல் வாழ்க்கையில் சோபித்து போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா காதல் நிலைக்காது. நான் முதல்ல கும்பத்தை சொன்ன மாதிரி இதுவும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போகும். ஒரு க காதலில் ஜெயித்தவங்க நான் சொல்லக்கூடிய ராசிகளில் ரொம்ப கம்மி. தனுசும் அதே மாதிரி தான் சுதந்திரத்தை விரும்பக்கூடிய ராசி. அதனால அதனாலே பிரச்சனை உண்டாகும். ஏன்னா நிறைய இடங்களில் ஒரு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை கம்மியாக இருக்கும். கொஞ்ச நேரம் இருப்பாங்க, அடுத்து விட்டு விலகி இருப்பாங்க, வேற ஒரு இதை தேடி போவாங்க. அதனால வேற ஒரு இதுன்னா அடுத்த பொழுதுபோக்கு காரியங்கள் அதிலே நிறைய நேரம் செலவிட பார்ப்பாங்க. இதனால இங்கே விரிசல் வரும், இங்கே பிரச்சனை வரும். அதனால காதல் சோபிக்காது. தனுசு ராசி மூணாவது இடத்துல இருக்கு. அடுத்தபடியாக கும்பராசி. இந்த கும்பராசி ஒரு செல்பிஷ்ன்னு சொல்லலாம். அதாவது தன்னோட காரியம் முதல்ல நடக்கணும், அவங்க காரியம் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு மனப்பக்குவம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால காதலில் சோபிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வெளி இடங்களுக்கு போகிறதாகட்டும், ஒரு லேட் பண்ணுறது எடுக்கிறது, அதே மாதிரி அந்த மிதுன ராசி மாதிரி கும்பராசியும் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் சில நேரத்தில் சில நேரங்களில் நிற்கிறதுனால அந்த காதலில் தோல்வியில் கும்பராசியும் இருக்குது. ஒரு காதலிக்கிறவங்களுக்கு ஒரு விருப்பத்திற்கிணங்க ஒரு வாழ்க்கையில் நடக்கணும் அந்த ஒரு சிந்தனை இவங்களுக்கு வராது. இவங்க தான் ஒரு ஒரு பாதை வகுத்து அதில் பயணிச்சுட்டு இருப்பாங்க. அதனால அதனாலே ஒரு பிரிவு முறிவு ஏற்பட்டு விலகும். இந்த ராசிகள் எல்லாமே திருமணத்திற்கு பின்னர் பிரச்சனை ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாத ராசிகள் தான் நான் சொன்ன ராசிகள் எல்லாம். காதல் வாழ்க்கையில் என்ன ஒன்று ரெண்டு இந்த ராசிகள்லாம் உள்ள ஒரு ஒரு இதில் காதல் வாழ்க்கை சோபிக்காது.